வணக்கம். Tamil F M நூற்றி ஒன்று தசம் ஒன்று வாயிலாக இன்றைய தினம் ஆய்வு கண்ணோட்டத்தோடு இணைந்து கொள்கின்றோம். அதாவது இலங்கையினுடைய கன்னி வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து முதல் முறையாக ஒரு எதிர்பார்ப்பு மிக்க ஒரு வரவு செலவு திட்டமாக இந்த வரவு செலவு திட்டம் காணப்படுகின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டமானது நிதி அமைச்சர் என்ற வகையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எந்த துறைக்கான நிதி ஒதுக்கீடு என்ற முழுமையான விவரத்தை இன்றைய தினம் இந்த ஆய்வு கண்ணோட்டத்தின் ஊடாக உங்களுக்கு தரப்போகின்றேன். இது Tamil F M நூற்றி ஒன்று தசம் ஒன்று வாயிலாக இணைந்திருக்கின்றோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் படி மொத்த வருவாய் மற்றும் மானியங்கள் ரூபாய் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பில்லியனாகவும் மொத்த செலவினம் ரூபாய் ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறு பில்லியனாகவும் துண்டு விழும் தொகையாக ரூபாய் ரெண்டாயிரத்தி இருநூறு பில்லியனாகவும் கூறப்பட்டிருக்கின்றன. அரசு துறை ஓய்வூதியத்திற்காக பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. பெருந்தோட்ட மக்களின் சம்பளம், அதாவது பெருந்தோட்ட மக்களினுடைய சம்பள பிரச்சனையானது சம்பளத்துக்கான ஒரு தீர்வாக ஆராயப்பட்டு வருகின்றது, ஆராயப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. பெருந்தோட்ட மக்களின் சம்பள பிரச்சனையானது தனியார் துறையினரின் இருபத்தோராயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளத்தை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முப்பதாயிரமாக அதிகரிக்க தனியார் தரப்பின் சேவை வழங்கல் சங்கம் இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. அரசாங்கத்தினால நிர்மாணிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் தொகுதிகளில் அத்தியாவசிய பராமரிப்பிற்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அரச பதவி வெற்றிடங்களுக்காக முப்பதாயிரம் ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ள பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அரசியல் பரிந்துரைகளுடன் அரச நியமனம் மற்றும் அரசு தொழில் வாய்ப்புகள் இனி இல்லை என்று கூறப்பட்டிருக்கின்றன. இலங்கையர் தினம் என்ற பெயரில் தேசிய நிகழ்வு கொண்டாடப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இவற்றோடு ஊடகவியலாளர்கள் மற்றும் கலைத்துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு கொட்டாவ பகுதியில் வீட்டு திட்டம் முன்னெடுக்கப்படும் என்றும், வடக்கு கிழக்கு மீள் குடியேற்றம் மற்றும் வீட்டு நிர்மாணிப்புக்கு ஏழாயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு என்றும், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்காக ஐயாயிரம் மில்லியா மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்படி அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது என்றும், இந்த நிலையில அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் இருபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளதாகவும், கழிவு முகாமைத்துவ வசதிகளுக்காக எழுநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு என்றும், வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு என்றும், கிராமிய வீதி அபிவிருத்திக்கு மூவாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு என்றும், பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைக்கப்படும் என்று நிவாரண பொதி வழங்கப்படும். இதற்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும், சிறுவன் மற்றும் இளைஞர்கள் உளவியல் பிரச்சனையானது சமூக பிரச்சனையாக காணப்படுகின்றது. இதற்கு தீர்வு காணும் திட்டங்களை நடைமுறைப்படுத்த இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது இவற்றோடு சிறைச்சாலையிலிருந்து வெளியேறும் சிறுவர்களின் நலன் கருதி விசேட திட்டங்கள் என்றும், சிறைச்சாலை சிறுவன் நன்னடத்தை மத்திய நிலையங்களில் உள்ள சிறுவர்களின் நலன்களுக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு என்றும், ஆஸ்வசும நலம்புரி திட்டம் புதிதாக பயனாளர்கள் இணைத்துக் கொள்ள எதிர்பார்ப்புகள் காணப்படுவதாகவும், ஆஸ்வசும நலம்புரி செயற்திட்டத்திற்காக இருநூற்றி முப்பத்தி இரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும், வடக்கு மாகாணத்தில் தெங்கு பயிற்சிகைக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும், இயற்கை பேடு இயற்கை இடர்களால பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு ரூபாய் ஒரு மில்லியனாக உயர்த்தப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இளைஞர்களிடையே தற்கொலை அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு மாணவர்கள் மற்றும் இளம் பரு பருவத்தினருக்கான விழிப்புணர்வு மற்றும் ஆலோசனை சேவைகளை விரிவுபடுத்துவதற்காக நடுத்தர கால திட்டத்தை செயற்படுத்த ரூபாய் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதே சமயத்துல பாடசாலை கட்டமைப்பை மறுசீரமைப்பு செய்து புதிய நிலையை உருவாக்க தேசிய வேலை திட்டத்திற்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. பாலர் பாடசாலை மாணவர்களுக்கான காலை உணவுக்கான வேலை திட்டத்திற்கான ஒதுக்கீடு அறுபது ரூபாவில் இருந்து நூறு ரூபாவாக அதிகரித்து ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. பல்கலைக்கழக கட்டமைப்பு அபிவிருத்திக்காக நூற்றி முப்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறைந்த வருமானம் கொண்ட மூத்த குடிமக்களுக்காக கொடுப்பனவு ரூபாய் மூவாயிரத்தில இருந்து ரூபாய் ஐயாயிரமாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. சிறுநீரக நோயாளிகளுக்கான மாதாந்திர கொடுப்பனவு ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். அதே சமயத்தில் புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான மாணவர் உதவித்தொகையாக எழுநூற்றி ஐம்பது ரூபாவிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகரிப்பு என்றும் இது ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இவற்றோடு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து ஆதரவை வழங்க ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாயை ஒதுக்குவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியிருக்கின்றார். நரம்பியல் வளர்ச்சி கோளாறுகள் உள்ள குழந்தைகளுக்கான லேடி ரிட்ஜ்வே குழந்தைகளுக்கான மருத்துவமனையில் ஒரு பராமரிப்பு மற்றும் சிகிச்சை மையத்தை நிறுவ இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை வாங்குவதற்காக அரசாங்கம் நூற்றி எண்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ளதாகவும், இலங்கையில் பல்கலைக்கழக அமைப்பின் மேம்பாட்டிற்காக நூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவு தற்பொழுது ஐயாயிரம் ரூபாயில இருந்து எழுநூ ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அதே சமயத்துல யாழ்ப்பாணத்துல தீக்கிரையாக்கப்பட்ட பொது நூலகத்தினை நவீனமயப்படுத்த நூறு மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். பாடசாலை உட்கட்டமைப்பை மேம்படுத்த ரூபாய் ஆயிரம் மில்லியன் ஒதுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுகாதாரத்துறைக்கு ரூபாய் அறுநூற்றி நான்கு பில்லியன் ஒதுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதிய காப்புறுதி இரண்டரை லட்சம் ரூபாவால் குறைப்பு என்றும், இந்த ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் இந்த நோக்கத்திற்காக பணம் ஒதுக்கப்படவில்லை என்றும், இந்த ஆண்டுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனம் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்றும், அரசாங்கத்துக்கு சொந்தமான அனைத்து சொகுசு வாகனங்களும் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏலம் விடப்படும் என்று ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். தற்பொழுதுள்ள அரச வங்கி முறையின் கீழ் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் நலனுக்காக ஒரு மாநில மேம்பாட்டு வங்கி நிறுவப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். அதே சமயம் புதிய சுற்றுலா தலங்களை மேம்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த முக்கிய கலாச்சார மற்றும் வரலாற்று தலங்களுக்கான முத்திரை குத்தப்பட்டு சந்தைப்படுத்தப்படும் என்றும், சுற்றுலா தலங்களுக்கு டிஜிட்டல் டிக்கெட் முறை அறிமுகப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதே சமயத்துல வங்குரோத்து நிலை குறித்து சட்டம் மூலம் விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும், நாட்டில் வர்த்தகம் செய்வதற்கான வசதியை மேம்படுத்துவோம் என்றும், அரசுக்கு சொந்தமான நிலங்கள் உற்பத்தி பொருளாதார நடவடிக்கைகளுக்காக குத்தகைக்கு விடப்படும் என்றும், பொருளாதார சீர்திருத்த சட்டத்தில் திருத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், அதே சமயம் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வசதிகளை வழங்குதல், பசுமை தொழில்நுட்பத்தில் கவனம் செலுத்த நடவடிக்கை எடுத்தல் போன்ற விடயங்களும், தேசிய தர முகாமைத்துவ கட்டமைப்புக்காக எழுநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், கொழும்பு துறைமுகத்தின் வடக்கு மேற்கு முனைய அபிவிருத்திகளுக்காக ஒரு மாதத்துக்குள் யோசனைகள் கோரப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றன. அதே சமயத்துல பல்நோக்கு பொருள் விநியோக மத்திய நிலையமாக வெயாங்கொடையில் உள்ள கொள்கலன் முனையம் நிர்மாணிக்கப்படும் என்றும், துறைமுக அபிவிருத்திக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், கொழும்பு துறைமுகம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை உயர் ஸ்கேன் கட்டமைப்பை உருவாக்க ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும், அத்தியாவசிய துறைகளுக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு, மீண்டெழும் செலவுகளுக்கு நான்கு வீத நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும், பொருள் மற்றும் சேவை நியாயமான விலைக்கு தடையின்றி விநியோகிக்கப்படும் என்றும், இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதாவது பொருள் மற்றும் சேவைத்துறை ஏற்றுமதி ஊடாக பத்தொன்பது பில்லியன் டாலர் வருவாயை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பு மிக்கதாக காணப்படுவதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. இவற்றோடு இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது ஜனாதிபதி ஆற்றிய உரையிலே, எங்களில் யாரும் லஞ்சம் எடுப்பதில்லை, அப்படி எடுத்தால் அவர்களுக்கு எந்த மன்னிப்பும் கிடையாது, ஊழல் இல்லாத ஆட்சியை உருவாக்குவேன், லஞ்சம் வாங்க பயன் பயப்படும் நாட்டை உருவாக்குவேன், அப்படிப்பட்ட ஆட்சியால் மட்டும்தான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என அவர் வரவு செலவு திட்ட உரையின் இறுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்தாக இந்த கருத்து கூறப்படுகின்றது. இவைதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட துறைகளாக காணப்படுகின்றன.